அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல், அதிகாரம் அறுபத்தி ஒன்பது, குறள் எண் ஆறுநூற்று தொண்ணூறு. இறுதி பயப்பினும் எஞ்சாது இறைவர்க்கு உறுதி பயப்பதாம் தூது. இறுதி பயப்பினும் எஞ்சாது இறைவர்க்கு உறுதி பயப்பதாம் தூது. தன் உயிர்க்கு முடிவைத் தந்தாலும் அதற்கு அஞ்சாமல் தன் அரசனுக்கு நன்மை பயக்குமாறு வேற்று அரசனிடம் உரையாற்றுபவன் தூதுவன். தன்னுயிர்க்கு முடிவை தந்தாலும் அதற்கு அஞ்சாமல் தன் அரசனுக்கு நன்மை பயக்குமாறு வேற்று அரசனிடம் உரையாற்றுபவன் தூதுவன். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.